நானும் ரவுடிதான் படத்தினால ஏதோ நயன்தாராட்ட ரொம்ப எதிர்பார்த்திருக்காரு தனுஷ். அந்த தனுஷுடைய அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் ஏற்பட்ட அந்த காதலால நிறைவேறாம போச்சு. அதனால அவர் கோபம் கொண்டிருக்காரு. நம்ம பல நாள் கனவு கண்டு இருந்தோம், ஆனா அந்த கனவு வந்து இவங்களுடைய காதலால கலைக்கப்பட்டது அப்படிங்கிற கோபம் தான் இன்னைக்கு வரைக்கும் அது வெளிப்பட்டிருக்கு அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை வந்து பல பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த இன்னொரு பக்கம் ரஜினி அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்ட்டு பல நாள் சொல்லிக்கிட்டு இருந்தது மட்டும் இல்லாம அதுக்கான ஏற்பாடுகளையே பார்த்துக்கிட்டாரு. தன்னுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்த எல்லாத்தையும் கூட்டுக்கு வந்து போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதுக்கான முதற்கட்ட வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தவர் திடீர்னு நான் அரசியலுக்கே வரல, அரசியலுக்கு முழுக்க போறேன் அப்படின்னாரு. இதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தா தனுஷ் தாங்க. தனுஷ் பண்ண டார்ச்சர்னாலதான் அவர் வந்து அரசியலே வேணாம் அப்படின்னு போயிட்டாரு அப்படின்ட்டு இன்னொரு சாரார் சொல்லியிருக்காங்க. நயன்தாரா வந்து பணத்திற்காக நடிக்கக்கூடியவங்க, அவங்க எந்த விளம்பரம் ஒரு சின்ன விளம்பரத்தை கூட பணத்திற்காக தான் நடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு விமர்சனம் வைக்கப்பட்டாலும் தனுஷுடைய எதிர்நீச்சல் அப்படிங்கிற படத்திற்கு இலவசமாக, அதாவது ஒத்த ரூபா வாங்காம அந்த படத்துக்கு ஒரு டான்ஸ் ஆடிட்டு போயிருக்காங்க. இதை பத்தி எதுவுமே யாரும் சொல்றது இல்லை. ஆனா இவங்க தனுஷிற்காக ஒரு உதவி பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த 3 நிமிடம் காட்சிக்காக 10 கோடி ரூபாய் கேட்டு அவருடைய பண ஆசையை மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே தன்னுடைய ஆசைகள் நிறைவேறாத காரணத்தினால பழி வாங்குறாரு அப்படின்ட்டு பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் போய்க்கிருக்கு. நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் பூகம்பம் வெடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிறதாலும் இன்னொரு சாரார இல்லைங்க, இது வந்து படத்துடைய ப்ரொமோஷனுக்காக இந்த படத்துடைய டீசர் வெளியிட்டாங்க, மக்கள்கிட்ட வந்து ரீச்சே ஆகலை, ஐயோ எப்படி ரீச் ஆகாம போனா இந்த படம் படுதோல்வியை சந்திக்குமே, ஏற்கனவே பல இயக்குநர்கள் பல நடிகர்கள் பெரிய பெரிய நடிகர்கள் படம்லாம் வந்து வீழ்ந்த கதை தெரியும். ரஜினியுடைய வேட்டையனா இருந்தாலும் சரி, இப்ப கங்குவா இருந்தாலும் சரி, எல்லா படமும் வீழ்ந்து விட்டது. அதே மாதிரி வந்து இவங்க ஓடிடியில வெளியிடுற இந்த படமும் விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, இது வந்து நயன்தாராவுக்கு வந்து ஒரு அவப்பெயர், அதனால இது ஒரு ப்ரொமோஷனுக்காக இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பேசிக்கிறாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு அரசியலை விட்டு போறதுக்கு காரணமே தனுஷ் தானா அப்படிங்கிற விஷயத்தை, மற்ற நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் என்ன எதிர்பார்ப்பு இருந்தது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் பார்த்துருவோம்.
ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லி பல முன்னேற்பாடுகள் பண்ணி அவருடைய ரசிகர்கள் எல்லோரும் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அரசியலுக்கு வரப்போறார். அரசியலுக்கு வந்த உடனே நம்ம இவ்வளவு நாள் தலைவராக நினைச்சுக்கிருந்த அந்த ரசிகர்களுக்கு ஃபுல்லா ஒரு அரசியல் முகம் கிடைக்க போகுதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அரசியலுக்கு வரல அப்படின்னு போயிட்டாரு. எதுக்கு அரசியலுக்கு வரல அப்படின்னு போறாரு அப்படின்னு பார்த்தா, இங்க வந்து தனுஷுடைய தலையீடு இருந்துச்சு. தனுஷ் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வந்து வற்புறுத்தி தான் கபாலி, காலா படங்கள்லாம் நடிக்க வைத்தார். அதாவது ரஞ்சித் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து நேரடியாக ரஜினியை சந்திக்கவில்லை, நேரா வந்து தனுஷை சந்திச்சாரு. தனுஷை சந்திச்சு தனுஷ் மூலம் தான் வந்து ரஜினியை போய் கால் சீட் வாங்கப்பட்டது. அந்த கால் சீட் வாங்குறதுக்கு தனுஷ் வந்து ரொம்ப நிர்பந்தப்படுத்தி அந்த படத்துல வற்புறுத்தி, அது வந்து குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள ஓடி அந்த படத்துக்கு கால் சீட் கொடுத்தாரு. அதே மாதிரி என்ன பண்ணிட்டாருன்னா, இப்ப அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு உடனே சில இடங்கள்ல வந்து என்னுடைய மாமனார் வந்து அரசியலுக்கு வரப்போறாரு, அவர் வந்து சிஎம் ஆயிடுவாருங்க 2021ல, அதுக்கடுத்து 2031ல தனுஷாக நான் தான் சிஎம், எந்த கவலைப்படாதீங்க, அடுத்த முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு சொல்லி சினிமா வட்டாரத்துல சில பேர்த்திட்ட பேசிக்கிறதாக ஒரு தகவல். இதனால என்ன ஆச்சுனாக்க, நாளைக்கு சிஎம் ஆயிட்டாருன்னு வச்சுங்க, அரசியலுக்குள்ள வந்து ரஜினிகாந்த் நிர்பந்தப்படுத்த ஆரம்பிச்சிருவாரு. நான் சொல்றதை கேளுங்க. அதுக்கு பகரக்காயா வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருப்பாங்க. அவங்களுக்கு பகரக்காய வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஆயிடுவாங்க. இவங்களை வச்சுக்கிட்டே மிரட்டிக்கிட்டே பல காய்களை நகர்த்த ஆரம்பிச்சிருவாரு, நம்மளை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி பல சூழ்நிலையில தான் இந்த ரஜினிகாந்த் வந்து எனக்கு அரசியலே வேணாம்னு சொல்லி ஒதுங்கிட்டாரு அப்படின்னு ஒரு பேச்சு அடிப்படுது. இந்த அரசியலுக்கே வேணாம் ஒதுங்கிறதுக்கு காரணமே வந்து தனுஷ் தான். தனுஷுடைய அந்த டார்ச்சர் அதிகமாயிரும், தனுஷுடைய டார்ச்சரால நம்ம எதுவுமே பண்ண முடியாது, ஒரு அரசியல் பண்ண முடியாது, அரசியலால வந்து நம்மளுக்கு அவப்பேர் தான் வரும் அப்படின்னு சொல்லி இருக்கிற பேரை வந்து நம்ம காப்பாற்றி கொள்வோம் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் வந்து அரசியலை விட்டே விலகினாரு அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இன்னைக்கு ஒரு 3 நிமிடம் காட்சிக்காக 10 கோடி ரூபாய் கேட்டாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் வைக்கப்படுகிறது. இந்த 10 கோடி ரூபாய் அப்படிங்கிறது வந்து எல்லோராலும் வந்து விமர்சிக்கப்படுகிறது. இருந்தாலும் இதே சமயத்துல வந்து அவங்க எதிர்நீச்சல் அப்படிங்கிற படம் வந்து சிவகார்த்திகேயனை வச்சு தனுஷ் எடுக்கிறாரு. அந்த தனுஷ் வந்து விருப்பத்தின் பேர்ல வந்து நயன்தாராட்ட கேட்டுக்கொள்றாங்க, எனக்கு வந்து இந்த படத்துல ஒரு சாங்காச்சும் நீங்க ஆடணும் அப்படின்னு. அப்ப தனுஷ் இருந்த நட்பு, அந்த சமயத்துல இருந்த நட்பின் அடிப்படையில நயன்தாரா வந்து அந்த படத்துல ஒரே ஒரு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டு போறாங்க. இந்த நடனம் ஆடுவதற்கு அவங்க ஒரு பைசா வாங்கல அப்படின்னு சொல்லி நயன்தாரா சொல்லலைங்க, தனுஷ் தான் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.
எனக்காக வந்து நயன்தாரா வந்து ஆடிட்டு போனாங்க, ஆனா ஒருத்தர் ரூபா பணம் வாங்கலன்னு. அப்படி நட்புக்காக நயன்தாரா வந்து ஒரு ரூபா பணம் வாங்காம ஒரு பாட்டு ஃபுல்லா ஆடியிருக்காங்க. அந்த பாட்டு ஃபுல்லா ஆடினதுக்கு இன்னைக்கு ஒரு 3 நிமிடம் காட்சிக்காக, அது வந்து சம்பந்தம் இல்லாத காட்சி கிடையாது, அந்த நானும் ரவுடிதான்றது அவங்க சம்பந்தப்பட்டது. அவங்க அந்த படத்துல நடிச்சிருக்காங்க நயன்தாரா. அந்த படத்தை இயக்குனது விக்னேஷ் சிவன், அந்த பாட்டை எழுதுனது வந்து விக்னேஷ் சிவன். இப்படி அவங்க சம்பந்தப்பட்டதுனால அந்த பாட்டை அவங்க யூஸ் பண்ணலாம்னு சொல்லி யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த யூஸ் பண்ண இடத்துல அவர் அந்த எதிர்நீச்சல் படத்திற்காக உதவி செய்த எல்லாத்தையும் விட்டுட்டாரு. நானும் ரவுடிதான் படத்துல ஏதோ எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், அந்த எதிர்பார்ப்பு வந்து கிடைக்கல அப்படின்னு. நயன்தாராட்ட என்ன எதிர்பார்த்து கொண்டிருந்திருப்பார்? யாரடி நீ மோகினி திரைப்படம் வரும்போதே வந்து எதிர்பார்த்திருக்கலாம். அந்த படத்தின் மூலம் கிடைக்காத ஒரு சில பல விஷயங்களை வந்து இந்த நானும் ரவுடிதான் படம் மூலம் பெற்றுடலாம் அப்படின்னு சொல்லி தனுஷ் வந்து எதிர்பார்த்திருக்கலாம். தனுஷை பத்தி ஏற்கனவே பல விஷயங்கள் தெரியும். ஒரு நடிகை வந்து தொடர்ந்து வந்து தனுஷ்ட நடிக்கவே மாட்டாங்க, அது பல விஷயங்கள்ல. அதனால இந்த இரண்டாவது முறை வந்து அவருடைய தயாரிப்புல நடிக்கும் போது எதிர்பார்ப்பு நிறையா தானே இருக்கு. அப்படி எதிர்பார்க்கும் போது அந்த எதிர்பார்ப்பு சமயத்துல இயக்குனரான விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் லவ் வந்துடுது. லவ் வந்ததுனால என்ன ஆகுதுனாக்க, அவர் எதிர்பார்த்தது பார்த்தீங்களா, அந்த விஷயம் நடக்கல. என்ன ஆச்சுனாக்க, இவங்க லவ்ல இருக்காங்க. லவ்ல இருக்கும்போது அவர் எதிர்பார்த்தது நடக்கல. இதனால வந்து அவர் என்ன கோபம் கொள்றாரு. என்னடா இது, நம்ம இந்த விஷயம் நடக்கும்னு சொல்லி கனவுகளோட இருந்தா கடைசி இவங்க லவ் பண்ணணும்னு சொல்லி நம்மளுக்கு சங்கடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கோபம் கொண்டுட்டாரு. இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த 11 ஆண்டுகளாக அவங்களுக்குள்ள இருந்த விஷயம். அந்த 11 ஆண்டுகள் இருந்ததுதான் இன்னைக்கு வெடிச்சு வெளியே இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வந்து பெரிய லெவல்ல இருந்திருக்கு. அந்த பெரிய லெவல்ல ரொம்ப ஆசைப்பட்ட அந்த கனவை, அவருடைய தனுஷுடைய அந்த கனவை கலைச்சது அப்படின்னா இந்த விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராக்கும் இருந்த காதல் தான் அவருடைய கனவை கலைச்சிருச்சு. அதோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வரைக்கும் அவரை வந்து சீண்டி கொண்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலை போய்கிட்டு இருந்தாலும் இன்னைக்கு இளையதளங்கள்ல எல்லாமே என்ன ஆயிடுச்சுனாக்க, நயன்தாராவுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க பல நடிகைகளே. அதுவும் வந்து தனுஷ் கூட நடித்த நடிகைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே பேச ஆரம்பிச்ச உடனே திடீர்னு இணையதளவாசிகளை பல பேரை ஒன்று திரட்டிட்டாரு தனுஷ். திரட்டி சில லட்சங்களை அவங்களை கொடுத்து தனுஷுக்கு ஆதரவாக பல விஷயங்களை கிளப்பி விடுங்க, பழைய வீடியோக்களை எடுங்க அப்படின்னு சொல்லி பல வீடியோக்களை எடுத்து தனுஷுக்கு ஆதரவாகவும் நயன்தாராக்கு எதிராகவும் சில பேரை வந்து திரட்டி விட்டுருக்காங்க. இன்னைக்கு அவன் இணையதளங்கள்ல ஃபுல்லா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நயன்தாரா வந்து சாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சாராங்க அப்படின்னா, நயன்தாரா நீங்க சும்மாவா நடிக்கிறீங்க, நீங்க மட்டும் வந்து பணம் வாங்கி பணம் வாங்கி நடிக்கிறீங்க, ஒரு விளம்பரம் நடிச்சாலும் பணம் வாங்கி வாங்கி தான் நடிக்கிறீங்க, நீங்க மட்டும் பணம் வாங்கி வாங்கி நடிக்கிறீங்க, ஆனா தனுஷு மட்டும் 3 நிமிஷம் காட்சி எடுத்ததுக்கு பணம் கேட்டா மட்டும் தப்புன்றீங்களே, இது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறாங்க. இங்க வந்து நயன்தாரா வந்து ஒரு நடிகை. நடிகை என்றாலே என்ன அர்த்தம்னா அவங்க எது நடிச்சாலும் வந்து பணம் வாங்க தான் செய்வாங்க. அதே மாதிரி தான் தனுஷ் ஒரு விளம்பரத்துக்கு நடிச்சாலும் சரி, ஒரு பாட்டுக்கு வந்து ஆடினாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் பணம் வாங்குவாங்க. நடிகருடைய வேலையே என்னன்னாக்க தன்னுடைய தோற்றத்துக்கு, அதாவது கவர்ச்சி மூலம் பணம் பார்க்கக்கூடியவங்க. கவர்ச்சி அப்படிங்கிறது முகத்தோற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சீனுக்கு வந்துட்டு போனாலே, ஒரு கடை திறப்புக்கு வந்துட்டு போனாலே பணம் வாங்குறது தான் அவங்களுடைய வேலையே. அந்த வேலையை விட்டுட்டு நீங்க திடீர்னு நீங்க ஒரு சின்ன விளம்பரத்துக்கு நடிச்சா கூட பணம் வாங்காம இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதே தான் எதிர்நீச்சலுக்கு அவங்க பணமே வாங்கல, அதை பத்தி பேசவே மாட்டாங்க. தனுஷுடைய படம் எதிர்நீச்சல், அதுக்கு வந்து ஒரு பாட்டை பாடிருக்காங்க, ஆடிருக்காங்க. அந்த பாட்டுக்கு வந்து ஒரு பொட்டு பணம் வாங்கல, அதை பத்தி பேசாம எங்கெங்கே போறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா இப்ப புதுசா வந்து தனுஷ் கிளப்பி விட்டுருக்கிற அந்த இணையதளவாசிகள் சில பல பணங்களுக்காக இவங்க நயன்தாராவுக்கு எதிராக செயல்படுறாங்க. சரி, நயன்தாரா ரொம்ப நல்லவங்களா அப்படின்னா அவங்க மேலே குறை இருக்கும். ஏன்னா இந்த படம் ஓடிடியில வெளியேறுது அப்படின்னு சொன்னோடனே மக்கள்கிட்ட வந்து ரீச்சே ஆகலைங்க. ஓ, ரீச்சே ஆகலை, என்னடா செய்ய போகிறோம், ஓடிடி தளத்துக்கு கோடிக்கணக்கில் விற்றுருக்கோம், இது ரீச் ஆனாதானே இன்னும் பணம் வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ப்ரொமோஷனுக்காக கூட பண்ணியிருக்கலாம். ஏற்கனவே தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் இருக்கிற பிரச்சனைகள் ஒன்று ஒரு பக்கம் இருந்தாலும் அதுவே வச்சு இவங்க டார்கெட் பண்ணி இது ஒரு விளம்பரமாக தேடிட்டாங்க. இந்த 2 நாட்களாக பார்த்தோம்னா இணையதளங்களை ஃபுல்லாக வந்து இந்த நயன்தாராவுடைய இந்த படத்தை பற்றியும் தனுஷை பற்றியுமே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு ஓடிடியில் வந்தோம்னா நிறையா பேர் முதல் வேலையா வந்து இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஓடிடியில போய் இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதைத்தானே வந்து நயன்தாரா விரும்புனாங்க. ஆக மொத்தம் அரசியலா இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, எல்லாமே வியாபாரம் தான் அப்படிங்கிறத மட்டும் மக்கள் தெரிஞ்சுக்கணும்.